Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் 37. கேள்வி 1. ரட்டு உடுத்தவர்களாக யார் ஏசாயாவினிடத்தில் அனுப்பப்பட்டார்கள்? பதில்: எலியாக்கீம், செப்னா, ஆசாரியர்களின் மூப்பர். கேள்வி 2. ஜீவனுள்ள தேவனை நிந்தித்தவன் யார்? பதில்: ரப்சாக். கேள்வி 3. எத்தியோப்பாவின் ராஜா யார்? பதில்: திராக்கா. கேள்வி 4. ரப்சாக் சனகெரிப் எதின்மேல் யுத்தம் பண்ணுகிறதைக் கண்டான்? பதில்: லிப்னா. கேள்வி 5. எசேக்கியா எதை வாங்கி கர்த்தருடைய ஆலயத்திற்குச் சென்று விண்ணப்பம் பண்ணினான்? பதில்: ஸ்தானாபதிகளின் கையிலிருந்த நிருபம். கேள்வி 6. கர்த்தர் சனகெரிப்பை குறித்து கூறியது என்ன? பதில்: சீயோன் குமாரத்தியாகிய கன்னியாஸ்திரி உன்னை இகழ்ந்து உன்னை பரியாசம் பண்ணினாள். எருசலேம் குமாரத்தி உன் பின்னாலே தலையை துலுக்குகிறாள். கேள்வி 7. கர்த்தருடைய தூதன் எத்தனை பேரை அசீரியரின் பாளையத்தில் சங்கரித்தான்? பதில்: 1,85,000. கேள்வி 8. சனகெரிப்பின் குமாரர்கள் யார்? பதில்: அத்ரமலேக், சரேத்சேர், எசரத்தோன். கேள்வி 9. சனகெரிப்பை கொன்றுவிட்டு அத்ரமலேக், சரேத்சேர் எங்கு தப்பி ஓடினார்கள்? பதில்: அரராத் தேசம். கேள்வி 10. சனகெரிப்புக்குப் பின் யார் அசீரியாவை அரசாண்டான்? பதில்: எசரத்தோன்.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.